Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எதற்காகத்தான் இந்த பூலோகத்தில் பிறந்தோம் என்று ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். மனித ஜென்மமாய் பிறந்து மிகப்பெரிய தவறு என்று ஒவ்வொரு நாளும் நீ வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். நீ பிறவி பலனை பெறப்போகிறாய். எதற்காக நீ பிறந்தாயோ, எதை நோக்கி நீ பிறந்தாயோ அதன் பலனை நீ பெறப்போகிறாய். இன்று வரை வேதனைகளை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நாளை முதல் மிக சிறந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி வரும் நபரை பற்றிய செய்தியை உன்னிடம் கூறத்தான் வந்தேன். உன் வாழ்க்கை மிக பொலிவோடு ஆயிரம் பிரகாசமான வெளிச்சங்களோடு திகழப் போகிறது. எத்தனை பெரிய மாற்றங்களை உன் வாழ்க்கை அனுபவிக்கப் போகிறது என்று நாளை காலை நீ உணர்வாய். உன்னை தேடிக் கொண்டிருக்கும் நபரை பற்றித்தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்நாளில் நீ இதை கண்டிடாத மகிழ்ச்சியை நாளை காலை இந்த நபரால் நீ காணப்போகிறாய். உன்னை தேடி வரும் நபர் யார் என்று தெரிந்தால் அதிர்ச்சியில் உறைந்து போய்விடுவாய். மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன் மனம் விரும்பும் உறவு நாளை உன்னை தேடி வருகிறது. இந்த உறவை பெயரை சொன்னாலே ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய். அப்படிப்பட்ட உறவுதான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஏன் வாழ்கிறோம் என்று தெரியாமல் இருந்தாய். இனி நீ வாழும் ஒவ்வொரு நிமிடத்தையும் எத்தனை பொக்கிஷமாக நினைத்து எத்தனை சந்தோஷப்பட போகிறாய் தெரியுமா? உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்குமா என்று ஆச்சரியத்தில் நீ இருக்கப் போகிறாய். அப்படிப்பட்ட ஆச்சரியத்தை கொடுக்கும் வாழ்க்கையை தரும் நபர்தான் நாளை உன்னை தேடி வரப்போகிறார். யாரும் கொடுக்காத மகிழ்ச்சியை நாளை வரும் நபர் உனக்கு கொடுக்கப் போகிறார். எத்தனை அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது தெரியுமா? இத்தனையும் நாளை நீ பெற வேண்டும். உன் மகிழ்ச்சியை நானும் காண வேண்டும். மாற்றங்களை நீ கண்டே தீர வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். நாளை நீ திகைத்து போய் நிற்கும் அளவு உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. நாளை காலை வரை பொறுமையோடு நிம்மதியோடு மகிழ்ச்சியாக காத்திரு. நல்லது மிக சிறப்பாக நடக்கப் போகிறது. Om Sairam. நன்றி, வணக்கம்.